வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாழை வந்து அறுவடைக்கு தயாரானது எப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். பாருங்கள், நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் வந்து செவ்வாழை ஒரு தார் வந்து ஈனி இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்போ அறுவடை பண்ணலாம் அப்படின்னு நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். நல்லா ஊறிடுச்சு காயெல்லாம். பாருங்கள், பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே விட்டோம்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னா வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து உள்ளே வந்து காற்று அழுத்தம் தாங்காமல் வெடிச்சிரும். பார்த்தீங்கன்னா ஒரு காய் வெடிச்சிருக்கு. இதோ இப்படி தான் வெடிக்குது. அதனால் ஒரு காய் வெடிக்கும் போது நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அறுவடை பண்ணியிருந்தோம்னா இந்த ஒரு காயும் வெடிச்சிருக்காது. சரி, நாம் வந்து நல்லாவே காய் வந்து முத்தட்டும் அப்படின்னு தான் விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா முத்திருச்சு. செவ்வாழை அறுவடை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% விளைச்சல் வந்த உடனே நம்ம அறுவடை பண்ணிடணும். 100% விளைச்சலுக்கு விடக்கூடாது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காய் கூட வெடிச்சிருக்கு பாருங்கள், ரெண்டு காய் வெடிச்சிருச்சு. இதுக்கு மேலே இதை விட்டு வச்சோம்னா எல்லா காயும் வெடிச்சும் நமக்கு வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் இதை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது. அதனால் 90% விளைச்சல் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு யூஸ் பண்ணுறத வந்து செவ்வாழையை நம்ம அறுவடை பண்ணிடணும். வியாபாரிகளாக வந்து பார்த்திங்கன்னா 80% விளைஞ்சதுமே அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து வெளியே கொண்டு போய் மார்க்கெட் பண்ணணும். அதனால் வந்து அப்படி பண்ணிடுவாங்க.